இந்தியாவிலிருந்து அணு ஆயுதங்கள் உள்ளிட்ட முக்கிய ஆயுதங்களை ஒழிப்போம், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சிபிஎம் உடைய தேர்தல் அறிக்கை. அதற்கு ராஜ்நாத் சிங் கடும் பதிலடி. காங்கிரஸ் நிலை என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். இது வந்து இந்த சேனல் வந்து ஒரு மீடியா பேஸ் மாதிரி தான். இது வந்து தேசிய அளவில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறது தான். எந்த கட்சிக்கும் ஆதரவாக பிரச்சாரம்லாம் செய்கிறதில்ல. இந்த சூழலில் இப்போ சிபிஎம் உடைய தேர்தல் அறிக்கையில் மிக மிக முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க அணு ஆயுதம் உள்ளிட்ட பேரழிவு ஆயுதங்களை ஒழிக்க வேண்டும். சிபிஎம் தான் 2004லிருந்து 2009 வரை ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு மிகவும் ஆதரவு அளித்தவர்கள் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் பிஜேபிக்கு எதிரான நேர் கொள்கை சிபிஎம் தான். சிபிஐ சிபிஎம் கம்யூனிஸ்டுங்க தான். இப்போ கம்யூனிஸ்டுங்க நிலைமை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவங்க பாடப்புஸ்தகத்துலேருந்து எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. பல விஷயங்கள் இப்போ தான் பிஜேபி மாற்றுது, அதனால தெரியும். ரெண்டும் வெவ்வேறு கொள்கைகள் கொண்ட கட்சி. அதில் இப்போ சிபிஎம் உடைய தேர்தல் அறிக்கை அவ்வாறு இருக்குது. சிபிஎம் பெரும்பாலும் சைனீஸ் பேஸில் இருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஹிந்து என்றால் கூட சைனீஸ்லாம் அடிக்கடி போயிட்டு வருவாப்புல சைனாலாம், அது தனி. இப்போ சிபிஎம் உடைய தேர்தல் அறிக்கை அவ்வாறு இருக்குது. ஆனால் இந்தியாவை சுற்றி நிறைய அணு ஆயுத எதிரி நாடுகள் இருக்குது. ஒன்று சைனா, ஒன்று பாகிஸ்தான். இந்த சூழலில் இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு அணு ஆயுதங்கள் மிக தேவை. இந்தியா கிட்ட 150 170 இருக்குன்னு வாங்க. ஃபெடரேஷன் ஆஃப் அமெரிக்கன் சயின்டிஸ்ட்லாம் பார்த்தா தெரியும், இந்தியாவை விட 10 ஆயுதம் பாகிஸ்தான் கிட்ட அதிகமாக இருக்குன்னுவாங்க. பட் நம்மளுடைய டிட்டரன்ஸ்லாம் அது வேறு. அந்த விஷயத்தில் சில விஷயத்தில் நம்ம சைனாக்கே டஃப் கொடுக்குறோம். இந்தியா கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறதுனால தான் சைனா இந்தியா மேலே இப்போ படம் எடுக்க தயங்குது. சில பேர் சொல்லலாம், அவ்வளோ சதுரடி சதுர கிலோமீட்டர் பிடிச்சதா பிடிச்சாங்க இல்லைன்றதுலாம் அது வேறு மாதிரி விஷயங்கள். ஏன்னா இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக அமெரிக்கா இருக்குது, பல விஷயம் இருக்குது. இப்போது இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு தேவையான அணு ஆயுதத்தையே நீக்குவோன்னு சிபிஎம் உடைய தேர்தல் அறிக்கையில் இருக்குது. இதுக்கு காங்கிரஸ் அமைதியாக இருக்குது. நான் வந்து அரசியல் விமர்சகராலாம் பேசுகிறேன், நியூஸாக தான் பேசுகிறேன். இந்த சூழலில் ராஜ்நாத் சிங் கேள்வி கேட்டிருக்காரு. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர் தானே, புது கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிற வரைக்கும் அவர் தானே பாதுகாப்புத்துறை அமைச்சர். இப்போ காப்பந்த அரசாங்கமாக இருந்தாலும் அவர் கேள்வி கேட்டிருக்கார். சிபிஎம் தேச விரோதத்துக்கு எதிராக, தேச பாதுகாப்புக்கு எதிராக நடக்குதா? அணு ஆயுதம் இல்லாட்டி இந்தியாவுடைய பாதுகாப்பு நிலை என்ன ஆகும்? இந்த விஷயத்தில் காங்கிரஸுடைய மௌனம் ஏன்னு கேட்டிருக்காங்க. இத்தனைக்கும் அணு ஆயுதம் இந்திரா காந்தி காலத்தில் தான் ப்ராஜெக்ட் ஸ்மைலிங் புத்தான்னு ஆரம்பிச்சது 1974 போக்ரான். அதுக்கடுத்து நரசிம்மராவ் பீரியடில் ட்ரை பண்ணாங்க, முடியல. அப்புறம் வாஜ்பாய் அந்த மாதிரி பண்ணார். ரெண்டு கவர்மெண்ட்டு தான் அணு ஆயுத விஷயத்தில் ஸ்டெப் எடுத்து பண்ணாங்க. ஆனால் இப்போ சிபிஎம் எப்படி சொல்லும்போது இந்தியா கூட்டணியில் கேரளாவில் மட்டும்தான் சிபிஎம்க்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் காங்கிரஸுக்கும் போட்டி. மற்ற மாநிலத்தில் ரெண்டு பேரும் கூட்டணி. தமிழகத்தில் எப்படி திமுக கூட கூட்டணி? தமிழகத்தில் 10 காங்கிரஸ் நிற்குது, 4 சிபிஐ சிபிஎம் நிற்குது, ரெண்டும் சேர்த்து. மீதி எல்லா மாநிலத்துலேயும் அப்படி தானே. பீகார், வெஸ்ட் பெங்கால், திரிபுரா அப்படி தானே. அப்படி இருக்கும்போது இவர்கள் பங்காளிங்களை ஒரு இடத்துல அடிச்சுக்கிறாங்க, மற்ற இடத்துல கூடிக்கிறாங்க. அப்படி பங்காளி ஒன்று நம்ம நாட்டுக்கு எதிராக பேசும்போது காங்கிரஸ் உடைய பதில் என்னன்னு ராஜ்நாத் சிங் கேட்குறாரு. ஆனால் இதுவரை காங்கிரஸ் எதுவும் வாயை திறக்கவில்லை என்பதுதான் இதுவரை நமக்கு தெரிந்த தகவல். நன்றி, வணக்கம்.